வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் செய் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் ப உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளி தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் பத்துக்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்னா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்பட்டும் கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வி, நேர்விளிம்பு கவராயம் என்பவற்றை பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டி பின்வருவனவற்றை அமைக்குக. இங்கே மிக முக்கியமானது, எந்த ஒரு அமைப்பு கோடும் அழிக்கக்கூடாது. அழிச்சு அழிச்சு போட்டிங்கன்னா அப்புறம் இந்த கணக்கை வந்து உங்களால் செய்ய இயலாது. எந்த ஒரு அமைப்பு கோடும் அழிக்கக்கூடாது. மே அமைப்பு கோடுகள் தெளிவாக காட்டப்படணும். அடுத்தது கவராயம் நேர்விளிம்பு அடிமட்டம் மட்டும்தான் பயன்படுத்தப்படணும். பாகமானியோ மூளை மட்டமோ பயன்படுத்தி அமைக்கக்கூடாது. வாய்ப்பு பார்க்கலாம், இது சரியோ அப்படின்றத வாய்ப்பு பார்க்கலாம். பிக்யூ சமன் ஆறு சென்டிமீட்டர், பிக்யூஆர் சமன் அறுபது பாகை, பிஆர் சமன் ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் ஆக உள்ள முக்கோணம் ஒன்றை அமைக்குக. ஒரு வித்தியாசமான கேள்வி என்னென்னா, பொதுவாக நாங்கள் ரெண்டு பக்கம் ஒரு கோணம் என்று தர்ற சந்தர்ப்பத்தில் அந்த கோணம் அடைகோணமாக இருக்கிறதாக தரப்படணும்ன்றது ஒரு ரூல்ஸ், கிட்டத்தட்ட ரூல்ஸ். ஏன்னா அந்த முக்கோண ஒருங்கிசைவுக்கு அமையவாக இருக்கும். சில நேரம் அப்படி அடைகோணமாக தரப்படாத சந்தர்ப்பத்தில், சில நேரம், எல்லா நேரமும் இல்லை, ரெண்டு முக்கோணம் அதே குவாலிஃபிகேஷனோட வந்துடும், ரெண்டு வகையான முக்கோணம் அதே குவாலிஃபிகேஷனோட வந்துடும். அதுக்காண்டி தான் அந்த மாதிரி தரக்கூடாது. ஆனால் நல்ல காலம் இந்த கணக்குக்கு நான் ஒருக்கா செஞ்சு பார்த்தேன், இந்த கணக்குக்கு அது இந்த குவாலிஃபிகேஷனோட ஒரே ஒரு முக்கோணம் தான் இருக்குது. ஸோ அந்த முக்கோணத்தை நாங்கள் இந்த குறித்த தரவை வச்சுக்கொண்டே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. சரி, முதல்ல பார்ப்போம். பிக்யூ சமன் ஆறு சென்டிமீட்டர். அப்போ நாங்கள் முதலாவதாக ஒரு நேர்கோடு ஒன்றை கீறி அந்த கோட்டு சரியாக ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடாவே கீறையில, அந்த கோடை கொஞ்சம் நீளம் கூடின கோடாக கீறி, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் ஆளும் கூடவான கோடாவே கீறி, கவராயத்தின் உதவியோடு ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, கவராயத்தில் அடிமட்டத்தின் உதவியோட ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, கொஞ்சம் துல்லியமாக இருக்கணும்னா கொஞ்சம் மினக்கடை தான் வேணும். ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து கோட்டை ரெண்டு இடத்துல இடைவெட்டுவதன் மூலம் ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஒன்று இங்கே ஒருக்கா வெட்டுறது, பிறகு அதில் இருந்து இதில் ஒருக்கா வெட்டுறது. கோட்டை ரெண்டு இடத்துல இடைவெட்டுவதன் மூலம் ஒரு கோட்டு துண்டத்தை வேண்டாத ரூல்ஸ் பிள்ளைகள், ஒரு கோட்டு துண்டம் என்பது ரெண்டு புள்ளிகளால் இனங்கணப்படணும். புள்ளிகள் என்றது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் இனங்காணப்படும். டொட்டை வச்சுட்டு புள்ளி என்று முதல் புள்ளிக்கு மட்டும்தான் சொல்லலாம், பிறகு சொல்லிடலாம். ஸோ அந்த அடி ரூல்ஸின் அடிப்படையில் நாங்கள் கட்டாயம் இப்படி போட்டு அந்த கோட்டு துண்டத்துக்கான பெயர் சொல்லப்பட்டது ஏபி என்று பெயர் சொன்னது. ஸோ பிக்யூ பிக்யூ என்று பெயர் சொன்னது. அப்போ ஒரு முனைக்கு பி என்றும் மற்ற முனைக்கு கியூ என்றும் பேரும் வைப்போம், பிக்யூ. ரைட். இப்போ அடுத்தது வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, கியூவில் பிக்யூஆர் நாங்கள் என்ன ஆறை கண்டுபிடிக்கல, ஆனால் அந்த கோணம் அந்த பி ஆர் என்ற புள்ளி என்ன செய்யுதுண்டா கியூவில் அறுபது பாகையை உருவாக்குது. ஸோ நம்ம கவராயத்தை வச்சு கியூவில் அறுபது பாகை உருவாக்கணும், கவராயத்தை வச்சு. அப்போ நாங்கள் எந்த ஒரு கோணம் அமைக்க வந்தாலும், அது நான் சொல்லித் தர்றது பிள்ளைகள் கட்டாயம் இல்லை, எந்த ஒரு கோணம் அமைக்க வந்தாலும் நாங்கள் ஒரு அரைவட்டத்தை கீறிட்டோம்டா அரைவட்டத்தை வச்சு தான் எல்லா கோணத்தையும் நாங்கள் கருதுகிறோம். செங் செங்குத்து கூட, அதாவது தொண்ணூறு பாகையை கூட நாங்கள் நூற்றி எண்பதை ரெண்டாக்குவதன் மூலம் இனங்காண்றோம். இல்லை செங்குத்து வரைவதன் மூலமும், அதாவது செங்குத்து இருகூறாக்கியை பயன்படுத்தியும் தொண்ணூறு அமைக்கலாம். ஆனால் அரைவட்டம் நீங்கள் அப்படியே அரைவட்டம் எடுத்தீங்கன்னா அந்த பாக கவராயத்தை மாத்திரேண்டா மூன்றாக வெட்டிலும் சரியாக மூன்றாக இயலும், அதில் ஒன்று வந்து அறுபதாக இருக்க போகுது. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது தான் எனக்கு தேவையானது. அந்த அறுபதை மட்டுங்கிறனா காணும். சமபக்க முக்கோணம் என்ற ஐடியாவிலையும் வந்து அறுபது பாக உருவாக்கலும் அப்போ இந்த பெரிய வில் தேவைப்பட்டிருக்காது. ரெண்டாலும் நீங்கள் இந்த மாதிரி அமைக்கிறது கொஞ்சம் நல்ல. நூற்றி எண்பது அரைவட்டம் கீறி அறுபது பாக அமைக்கிறது கொஞ்சம் நல்ல. கீறினதோட சரியை விட்டுடாமல் ஒரு பாகமானி எடுத்து நீங்கள் செக் பண்ணுவோம், நாங்கள் கீறினது அறுபது பாகம் தானே. ஏன்டா இதை நம்பி நாங்கள் இன்னும் தூரம் போக கிடக்கும். அப்போ இது சரியாக இருந்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த கணக்குகளுக்கு எங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்போ ரெண்டாவதும் செஞ்சாச்சு. மூன்றாவது வந்து பிஆர் பொதுவாக எங்களுக்கு அந்த கோணத்தோடு தான் வரும், கியூஆர் மாதிரி தான் வரும். இது ஒரு வித்தியாசமாக பிஆர் இந்த நீளம் ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டராக இருக்கிற மாதிரி அந்த முக்கோணம். அப்போ ஆர் எங்கே இருக்குது? பியிலேருந்து ஏழு தசம், அப்போ கவராயத்தில் இப்போ ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் என்ற தூரத்தை அளந்தெடுத்து, கவராயத்தில் ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் என்ற தூரத்தை அளந்தெடுத்து கொஞ்சம் கஷ்டம்தான் பிள்ளைகளா, அந்த தூரங்கள் துல்லியமாக எடுக்கிறோன்னா கொஞ்சம் மினக்கடத்தான் வேணும். நீங்கள் என்ன செய்யலாம்னா ஒரு அடிமட்டத்தில் லைட்டாக ஒரு கொஞ்சம் கவராயத்தால் அந்த இந்த பூச்சியை கோட்டுக்கு மேலே லைட்டாக ஒரு தடக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா பென்சில் முனையை மட்டும் பார்க்கலாம், இல்லாட்டி ரெண்டையுமே பார்க்க வேண்டியிருக்கும். ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டரை கவராயத்தில் அளந்தெடுத்துட்டு பியில இருந்து அந்த ஆறை கண்டுபிடிக்கல, அந்த ஆறு வந்து முதலாவது அந்த அறுபது பாக கோட்டிலையும் இருக்கணும். பியில இருந்து ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். அப்போ இந்த வட்டம் நீ ஒன்று கீறினீங்கன்னா உனக்கு அந்த ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்க எல்லா புள்ளியும் பெறும். ஸோ இந்த ரெண்டு கோடும் இடைவெட்டுறது இங்கே ஒரே ஒரு இடத்துல தான் நல்ல காலம் இடைவெட்டுது. சில சந்தர்ப்பத்தில் ரெண்டு இடத்துல இடைவெட்டுற மாதிரியும் பெறும், இங்கே ஒரே ஒரு இடத்துல தான் இடைவெட்டுது. ஸோ அந்த குறித்த இடத்துல தான் ஆர் இருக்க வேண்டும். ஸோ அந்த ஆரை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, இந்த குறித்த புள்ளி தான் ஆறுன்றதை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லை, அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறேன்டா அந்த ஆர் என்ற புள்ளியையும் பி என்ற புள்ளியையும் இணைப்பதன் மூலம் இதை முக்கோணமாக பூரணப்படுத்தலாம். இதில் சரியாக அந்த தரவுகள் எல்லாம் இருக்கும். இது ஆறு சென்டிமீட்டர், இது அறுபது பாக, இது ஏழு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் எல்லாம் இருக்கும். இந்த முக்கோணம் வந்து சேரும். கொஞ்சம் வித்தியாசமாக முக்கோணம் அமைத்தல் வந்திருக்கு. பொதுவாக இப்படி வர்றையில் இந்த முறை வந்திருக்கு, அது ஓகே. ஏன்னா இது எப்படி நிபந்தனை சொல்கிறாங்களோ அந்த முக்கோணம் வந்துடணும். ஒன்றுக்கு மேற்பட்ட முக்கோணம் வந்தால் பிள்ளைக்கு குழப்பம் வந்துடும். இது என்னடா இது ரெண்டு வருது, என்னத்தை செய்கிறது இந்த மாதிரி வரும். அப்படி போடக்கூடாது. இது எங்களுக்கு அந்த பிரச்சனையே தெரியல. ரெண்டாவது கேள்வி, பி கம கியூவில் இருந்து, பி என்றது ஒரு புள்ளி, கியூ என்றது ஒரு புள்ளி, பி கம கியூவில் இருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைக. ஒழுக்குக்கிற சொல்லியிருக்கு. இப்போ பி என்றது ஒரு புள்ளி, கியூ என்றது ஒரு புள்ளி. அப்போ ரெண்டு புள்ளியிலே இருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் அப்படி என்று சொன்னால் நிறைய புள்ளிகள் இருக்கு. முதலாவது நடுப்புள்ளியை சொல்லுவோம், அதை விட வேற பல புள்ளிகள் இருக்கு. அவ்வளவு புள்ளியை இணைக்க வர்றதைத்தான் அந்த ஒழுக்கன்னு சொல்றோம். கிடைக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளையும் உள்ளடக்கிய தொடைன்னு சொல்லலாம், இல்லைன்னா அசையும் புள்ளியின் ஒழுக்கன்னு சொல்லலாம். அசையும் புள்ளின்னு தான் சொல்லியிருக்கு. ஸோ சமதூரத்தில் இருக்க எல்லா புள்ளியையும் கிரகணம்டா பிக்யூ இந்த செங்குத்திருவுராக்கிய குரோணம். அதைத்தான் மறைமுக சொல்லுவது. பிக்யூ இந்த செங்குத்திருவுராக்கியக்கிறதுக்கு பிக்யூ இந்த முக்காவாசி தூரம், பொருத்தமான ஆரைன்றது முக்கியம் பிள்ளைகள். முக்காவாசி தூரம் எடுத்து பொருத்தமான ஆரை அதை வெட்டினா அது எங்களுக்கு துல்லியமாக க்ராஸ் பண்ணணும், எக்ஸ் மாதிரி வெட்டணும். அப்படியான ஒரு புள்ளி எடுத்து மேலே இருக்கிற அதே நேரம் கீழேங்கிறேன். கட்டாயம் மேலே இருக்கிற அதே தூரத்தோடு தான் கீழ்ப்புள்ளியும் இருக்கணும் இல்லை, பியிலேருந்தும் கியூலேருந்தும் சம தூரத்தில் இருக்கணும், அவ்வளோதான். இது அதே இடத்துல நான் கொஞ்சம் வேலை சுவாம்.
ஒரு புள்ளி சமதூரத்தில் இருக்க ஒரு புள்ளி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது புள்ளி கண்டுபிடிக்கிறோம். இந்த ரெண்டு புள்ளியையும் இணைப்பதன் மூலம் சமதூரத்தில் இருக்க எல்லா புள்ளியையும் கண்டுபிடிப்போம். ரைட்டா? சமதூரத்தில் கட்டாயம் அது ஆறுக்குள்ளால போகணும்னா இங்கே போகவே போகாது. எப்போ போகும் ஆறுக்குள்ளாலேண்டா? பிஆரும் கியூஆரும் சமனாக இருக்கிற மாதிரி இரு சமபக்க முக்கோணமாக இருந்தால் ஆறுக்குள்ளால போகும். இப்போ போகவே போகாது. இந்த செங்குத்திருவுராக்கி இதோட மட்டும் கீறதோட விடக்கூடாது பிள்ளைகள், கட்டாயம் நீட்டணும். ஏனெண்டா அந்த கேள்வி கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், இல்லை தாண்டி போகலாம். அங்காலே நீட்டணும், இந்த பக்கம் நீட்டணும், ரெண்டு பக்கம் நீட்டணும். அந்த சில பேர் அந்த செட்டியாக அந்த வெட்டின அந்த விட்புள்ளிகளோட மட்டும் விட்டுற ஒரு பழக்கம் இருக்குது. அது போல கட்டாயம் நீங்கள் நீட்ட வேணும். செங்குத்திருவுராக்கி கிரியாச்சு. வினா இலக்கம் ரெண்டு. வினா இலக்கம் ரோம் இலக்கத்தில் வரணும் மாறி வந்துட்டு ரோம் இலக்கம் மூன்று என்னண்டா கியூஆரின் செங்குத்து இருசம கூறாக்கி. திரும்ப இந்த முறை ஒழுக்கு சொல்லையில அதே வேலை தான் கியூஆர் என்ற கோட்டு இந்த செங்குத்து இருசம கூறாக்கி, அதாவது கியூ கமா ஆறுலேருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளியின் ஒழுக்கு கியூஆரின் செங்குத்து இருசம கூறாக்கி கியூஆர் இந்த கோடு, இந்த கோடு இந்த செங்குத்து இருசம கூறாக்கிய கீறணும் என்றாலும் சமதூரத்தில் இந்த ஆறே காணாது. ஏன்னா கிட்டத்தட்ட முக்காவாசி தூரம் வேணும், முக்கால் அரையை விட கூட இருக்கணும், நல்லா கூடவும் வேண்டாம். ஸோ இதில் ஒரு வில் வெற்றன், மேல் பக்கம் ஒரு வில்ல வெற்றன். இது கியூலேருந்து ஒரு குறித்த தூரத்தில் இருக்க புள்ளிகளை கண்டுபிடிச்சிக்கோம். அதே மாதிரி அதே தூரத்தோட ஆறுல இருந்து புள்ளிகளை கண்டுபிடிச்சு அந்த ரெண்டு மில்லும் இடைவெற்ற இடத்துல நாங்கள் இணைச்சு விட்டோம்டா செங்குத்தி ஊராக்கி வந்துடும். இது வெட்டுப்படையில் துல்லியமாக வெட்டுப்படையில் திரும்ப கியூவில் வந்து அந்த வெட்டப்படாத அந்த இனத்தை வந்து நீட்டணுமா. வெட்டுப்படையில் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம்ன்ற அந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. நாங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணாங்களோ அதில் வரையில்லை, அதுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ அந்த குறித்த புள்ளியை இணைச்சி நீட்டணும். ஏன்னா அதோட மட்டும் விட்டுறக்கூடாது. இணைக்கிறது மட்டும் இங்கே போதுமானதாக இருந்தாலும் நாங்கள் இணைக்கிறதோட மட்டும் விட்டுறாம இணைக்கிறதோட மட்டும் விட்டுறாம உண்மையாக செங்குத்திரூராக்கி கீறும்போது நீங்கள் கட்டாயம் அதை நீளமாகத்தான் கீறணும் பிள்ளைகள். அடிமட்டத்தை வச்சு வைக்கிறதோட ஒரே ஒரு லோங்காக கீறிடுங்க. இப்போ எனக்கு அடிமட்டம் வச்சு கீற முடியாத ஒரு சூழல். இதில் அடிமட்டம் கண்ட்ரோல் பண்ணுறேன்டா கண்ட்ரோல் பண்ணலாம் ரொம்ப கஷ்டம். இது நேர கூட கீறக்கூடியதாக இருக்குது கூறியச்சு. ரைட். ஸோ ரெண்டாவது மூன்றாவது கேள்வியும் செஞ்சாச்சு. செங்குத்திருவுராக்கிய கீறச்சுன்னு மேலே ரெண்டு கம மூன்றில் வரைந்த ஒழுக்குகள் சந்திக்கும் புள்ளியை ஓ என குறித்து ரெண்டு கம மூன்று. இப்போ நாங்கள் ரெண்டாவதுல வரைஞ்ச செங்குத்திருவுராக்கியும் மூன்றாவதுல வரைஞ்ச செங்குத்திருவுராக்கியும் சந்திக்கிற இந்த புள்ளிக்கு பேர் ஓ ஒன்று வரை கட்டமா. பதினோராம் ஆண்டுக்கு வந்த பிறகு விளங்கும். இது வந்து சுற்றுவட்ட மையம் அப்படின்னு சொல்லுவோம். ஓ என குறித்து அந்த சுற்றுவட்டத்தை தான் கீற சொல்லப்பட ஓ என குறித்து ஓவை மையமாகவும் பிஓவை ஆரியாகவும் கொண்ட வட்டத்தை வரைக. ஓ மையம். ஸோ கவராயக்கூர் மையத்துக்கு வரணும். ஓ மையம்ண்டா மையத்தில் தான் க வட்டங்கிறோணும்டா மையத்துக்கு கவராயக்கூர் வரணும். பிஓ ஆறு என்றா அப்போ மற்ற பியில் வந்து பென்சில் முனை இருக்கணும். அப்போ தான் ஆரையில் வந்து எங்களுக்கு வரும். பிஓவை ஆரையாக கொண்ட வட்டம் அண்டைக்கு அது ஆறுநூடாகவும் போகும், கியூவினூடாகவும் போகும். என்றா சம் செங்குத்திரூராக்கியல் சந்திக்கும்.
பியிலேருந்தும் கியூலேருந்தும் சம தூரத்தில் இருக்குது இந்த புள்ளி. அதே மாதிரி ஆ பியிலேருந்தும் என்ன கியூலேருந்தும் ஆர்லேருந்தும் சம தூரத்தில் இருக்குது. ஸோ இந்த மூன்று புள்ளிகளையும் இடைக்குள்ள மூன்று புள்ளிகளுக்கும் ஊடாக போகிற வட்டம் வரும். வட்டத்தை வரைந்து சில நேரம் ஆரை அளந்துருதுன்னு சொல்லுவாங்க. வட்டம் பிஓ கொண்ட வட்டம் ஒன்றை வரைக, அவ்வளோதான். நாலாவது கேள்வி முடிஞ்சு. வேணுமெண்டா நாங்கள் ஒருக்கா செக் பண்ணுறதுக்கு நானும் நீங்களும் ஒரே விட தான் பெற்றிருக்கோமோன்றதை பார்க்குறதுக்கு வேணுமெண்டா அந்த ஆரையை ஒருக்கா அளந்தும் பார்க்கலாம். சும்மா தேவையற்றது, சும்மா ஒருக்கா ஆரையை அளந்தும் பார்க்கலாம். அளந்து பார்த்தா எனக்கு நாலு தசம் மூன்று சென்டிமீட்டர் வருது. உங்களுக்கும் வந்திருந்தா நீங்கள் அது நீங்களும் நானும் கிட்ட ஒரே அமைப்பை பின்பற்றியிருக்கோம் அப்படின்ற அர்த்தம். சரியான விடைக்கே போயிருக்கோம்ன்ற மாதிரி வரும். ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். நாலாவது கேள்வி, பிக்யூவிற்கு சமாந்தரமாக பிக்யூ, இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வியாக போயிட்டு கொஞ்சம் கஷ்டமான கேள்வியாக போயிட்டு, பிக்யூவுக்கு சமாந்தரமாக ஆறினூடாக வரையப்பட்ட கோடானது வட்டத்தை வெட்டும் புள்ளியை எஸ் என குறிப்பிடுக. இப்போ ஏற்கனவே ஒரு வட்டம் இருக்கேன் தானே, பிக்யூவுக்கு சமாந்தரமாக நாங்கள் ஆறினூடாக கோடுகணும்னா வட்டத்துக்குள்ளேயே வெட்டிடும். சரி, இப்போ ஆறினூடாக பிக்யூவுக்கு சமாந்தர கோடு கீறதுக்கு நாங்கள் என்ன அமைப்பை பின்பற்றலாம்? சமாந்தர கோடு கீறதுக்கு நாங்கள் பின்பற்றக்கூடிய அமைப்பு ஒன்று விட்ட கோணத்தை பின்பற்றலாம். இங்கே அறுபது பாகை, ஸோ இதில் ஒரு அறுபது பாகை, இந்த கோணத்துக்கு ஒரு வில்லொண்டை கீறி அறுபது பாகையை கீறுவதன் மூலம் ஒன்று விட்ட கோணத்தின் அடிப்படையில் சமாந்தர கோடு கீறலாம். ஒத்த கோணம், ஒத்த கோணம் அது பெருசாக இருக்குது, மேலே அது வேண்டாம், ஒத்த கோணத்தை பயன்படு. சமதூரத்தில் உள்ள புள்ளிகள் என்ற அடிப்படையில் நாங்கள் சம எஞ்சி ஒரு செங்குத்துக்குறி அது பெரிய ப்ரொசீஜர் தேவையில்லை. ரொம்ப இலகுவானதுண்டா சாய் சதுரமோ இணைகரத்தையோ பயன்படுத்துறது. இணைகரம் பயன்படுத்துறது இங்கே அமைப்புகளையும் குழப்பாமல் எங்களுக்கு வரும். பிக்யூ இந்த நீளத்தை எழுதிக்கொள், எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கும் என்ற அடிப்படையில் இணைகரம் அமைப்பதன் மூலம் இங்கே நான் சமாந்தர கோடுகிற போறேன். நீங்கள் ஒன்று விட்ட கோணத்தை பயன்படுத்தியும் கீறலாம். எது துல்லியமானதுண்டா இணைகரம் அமைப்பதன் மூலம் பெற சமாந்தர கோடு துல்லியமானது. பிக்யூ இந்த நீளம் எதிர்பக்க நீளத்தில் சமன், அப்படியே ஆறில் கொண்டு போய் இந்த ஆளை வெட்டணும். கொஞ்சம் எனக்கு அது வெட்டுறதுக்கான அந்த இது வராதுன்ற கூட இங்கேருந்து எடுக்க வேண்டி கிடக்கா பாருங்க. அந்த சுழி வர்றது கூட நான் இங்கேருந்து வெட்டுறேன், இவ்வளோ தூரமாக வெட்டணும் வேண்டியில்லை. பிக்யூ இந்த நீளத்தில் போயிட்டு ஆர்லேருந்து பி இப்போ நாங்கள் பிக்யூ ஆர் எஸ் அண்ட் வெப்பமேன் அந்த எஸ் என்ற புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்கள் இதை வெட்டுறோம்ன்ற மாதிரி அந்த பி பிக்யூ இந்த நீளத்தை அளந்து வெட்டணும். அதே மாதிரி இங்கே ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்குன்னு நினைக்கிறேன்.
ஆறில் வை விடாமல் கொஞ்சம் அந்த இங்கே வட்டம் கொஞ்சம் மிஸ் ஆகி வந்திருக்கு போல, அந்த இங்கே மற்ற இடத்துல வட்டப்பட்டுட்டு. அதே மாதிரி பிஆர் இந்த நீளத்தை அளந்து உங்கள் இணைகரம் அமைப்பதன் மூலம் சமாந்தர கோடுகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் பிள்ளைகள். மிக ஈஸியானது மட்டுமில்லை, மிக துல்லியமானதாகவும் இருக்கும். பிஆரில் நீங்கள் பிஆர் இந்த நீளத்தை அளந்து வந்து கியூவில் வச்சு வெட்டினீங்கண்டா எதிர்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்கிற மாதிரி ஒரு நாட்பக்களை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த நாட்பக்களை பூரணப்படுத்தினா இணைகரம் வரும். இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமாந்தரமாக இருக்கும், மாறி ரிவர்ஸில் வரும். ஸோ நமக்கு சமாந்தர கோடு மட்டும்தான் வேணும். அப்போ ஆறையும் அந்த புள்ளியையும் இணைச்சி நீட்டி விட்டால் போதும், நீட்ட வேண்டிய தேவையில்லை. அது வட்டங்கான வட்டினா காணும். வட்டத்தை இடைவெட்டும் புள்ளிக்கு ஒரு பேர் வைக்கட்டுமாம். வட்டத்தை இடைவெட்டும் புள்ளிக்கான பெயர் சொல்லப்பட்ட பெயர் என்னண்டா, அது வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை எஸ் என பெயரிடுக. இங்கே இல்லை எஸ், இதுதான் எஸ். ஆ வட்டத்தை நான் சும்மா சொன்னான் எஸ் என்று, இதுதான் வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை, இந்த குறித்த புள்ளியை எஸ் என்று பேர் வைக்கட்டுமாம். எஸ் என்று பேர் வச்சாச்சு. கொஞ்சம் அந்த எஸ்ஸை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். எஸ் என்று பேர் வைக்க சொன்னது வச்சாச்சு. ரைட். அடுத்தது நாட்பக்கல் பிஎஸ்ஆர் கியூஆர் பிஎஸ் பிஎஸ் என்னடா பிஎஸ்கியூஆர் பி ஓகே இங்கே இருக்கு எஸ் கியூஆர், அது நாட்பக்களே இல்லையே. சரிதானடா பாருங்க கூட நான் சொன்ன உடன்படி பிஎஸ்கியூஆர் நாட்பக்களே இல்லையல்லோ. ஆ அப்போ ஆனால் எனக்கு கேட்க வர்றது உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கேட்க வர்றது என்னென்னா பிக்யூஎஸ்ஆர் கேட்குறியம் இல்லை பிஆர்எஸ்கியூ கேட்க வாரியம். ஆனால் அது அந்த பேர் வந்து பிழைச்சி போச்சு, நானும் அதை கவனிக்கல. பிஎஸ்கியூஆர்ன்றது ஒரு நாட்பக்களே கிடையாது. ஆனால் இந்த பேர் இந்த ஓர்டரில் சொன்னால் பிஆர்எஸ்கியூ இந்த நாலு உச்சியம் வச்சு சொல்லுவோமே, அங்கே சொல்லப்பட்ட சாரி அங்கே சொல்லப்பட்ட அந்த நான்கு உச்சிகளாலும் உள்ள நாட்பக்கள் இந்த பெயர் என்ன பேர்? சரிவகம் அப்படின்றதான் பேர். ஸோ இந்த குறித்த கேள்விக்காக மட்டும்தான் நாங்கள் விடை எழுத வேண்டி வருது. வினா இலக்கம் எட்டில் இந்த குறித்த கேள்வி மட்டும்தான். வினா இலக்கம் ரோம இலக்கம் எத்தனைடா? அஞ்சு. ரோம இலக்கம் போடையில் இவங்க நம்பர் போட்டிருக்காங்க, ஆனால் ரோம இலக்கம் தான் வரும். வினா இலக்கம் ஆறு. இதுக்கு மட்டும்தான் நாங்கள் பேர் போடுவோம், சரிவகம் அப்படின்னு போடுவோம். சரி, அவ்வளோதான் பிள்ளைகள், நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். புள்ளி திட்டத்தை சொல்கிறோம், கவனிச்சு கொள்ளுங்க. இதில் உண்மையாக முக்கோணம் அமைத்தல்லையும் ஒரு சின்ன மிஸ்டேக் தான், எங்களுக்கு சிக்கல் இல்லாத மாதிரி முக்கோணம் அமைஞ்சிட்டு அப்படின்றது நல்ல விஷயம். இல்லைன்னா இதில் துல்லியம் கொஞ்சம் கெடும். இப்போ நான் கிருன மாதிரியே முக்கோணம் உங்களுக்கு வந்திருக்கு இல்லை, சில விடைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை, நான் புள்ளி திட்டத்தை சொல்கிறேன். முக்கோணம் அமைத்தலுக்கு உங்களுக்கு மூன்று புள்ளி. பிக்யூ சரியா அந்த குறித்த நீளத்தோடு அமைக்கிறதுக்கு ஒரு புள்ளி, அறுபது பாக அமைக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ஆறை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக பூரணப்படுத்துறதுக்கு ஒரு புள்ளி.
பிறகு செங்குத்திருவுராக்கிக்கிற சொன்னது ஒழுக்கு ரீதியாக சொல்லி செங்குத்திருவுராக்கி பி கம கியூல இருந்து அந்த செங்குத்திருவுராக்கி ரெண்டு புள்ளி. திரும்பவும் செங்குத்திருவுராக்கி சொன்னது திரும்பவும் செங்குத்திருவுராக்கி சொல்லும்போது ஒரு புள்ளி தான் வரும். ஆல்ரெடி செங்குத்திருவுராக்கிக்கிற அமைப்புக்கு கொடுத்தனாடி இந்த முறை ஒரு புள்ளி தான். சரிதானே? மூன்று மூன்று ஆறு. பிறகு எங்களுக்கு அடுத்தது என்ன சொல்ல போனது, ஓவ மையமாக உடைய வட்டங்கிற சொன்னது. ஸோ அந்த வட்டங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு புள்ளி. பிறகு அந்த சமாந்தர கோடுகிற சொன்னது. சமாந்தர கோடுகிறதுக்கு நீங்கள் இணைகரத்தை பயன்படுத்தி இருக்கலாம், ஒத்த கோணம் அறுபது பாகையை பயன்படுத்தியிருக்கலாம், ஒன்று விட்ட கோணம் பயன்படுத்தியிருக்கலாம், சாய் சதுரம் பயன்படுத்தியிருக்கலாம். அமைப்பு ரீதியாக நீங்கள் சமாந்தர கோடுகிறதுக்கு ரெண்டு புள்ளி. அந்த உருவத்துக்கு என்ன பேர் என்று கேட்டது அது சரிவகம் என்று சொல்றதுக்கு ஒரு புள்ளி. ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை என்றதை போடுங்க. புள்ளித்திட்டம் அன்னளவாகத்தான் பிள்ளைகள் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ரேஞ்சில் வரும் என்ற அடிப்படையில் தான் போட்டுக்கணும். துல்லியமான புள்ளித்திட்டமாக இது இருக்காது. சரி.